Hi friends, box office report 2024 அதிக வசூல் செய்த 10 திரைப்படங்களை தான் இணைய பதிவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவுக்கு 2024வது வருடம் சிறந்த ஆண்டாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ரஜினிக்கு வேட்டையன் திரைப்படமும் விஜய்க்கு கோட்ல தொடங்கி ரப்பர் பந்து வர பல திரைப்படங்கள் வெற்றியாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அதுலேயும் மகாராஜா, ரப்பர் பந்து திரைப்படங்களை எடுத்துக்கிட்டா இந்த ஆண்டில் சர்ப்ரைஸ் ஹிட் படங்களா அமைஞ்சதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாத ரூபாய் 100 கோடி வசூலையும் இந்த படங்கள் குவிச்சுது. அந்த வகையில பார்க்கும்போது இது வரைக்கும் பிளாக் பஸ்டர் படங்களா அமைஞ்ச 10 படங்களை பார்க்கலாம் வாங்க. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல விஜய், பிரபுதேவா, பிரசாந்த், மைக் மோகன், அஜ்மல், ஸ்னேகா, லைலா, பிரேம்ஜி, வைபவ்னு பல பேரோட நடிப்புல ஆக்ஷன் படமா வெளிவந்தது. The greatest of all time 80 மற்றும் 90களில் தொடர்ந்து வெள்ளி விழா கண்ட படங்கள்ல நாயகன் மைக் மோகன் இதில் வில்லன் வேடத்துல நடிச்சிருந்தார். கோட் திரைப்படம் இந்த வருடத்துல மிகப்பெரிய ஹிட் படமா அமைஞ்சது. உலக அளவுல பார்க்கும்போது ரூபாய் 450 கோடி வரை வசூல் செய்தது. தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸ் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் படமா அமைஞ்சது. அடுத்து அமரன் படத்தை பொறுத்த வரைக்கும் வீர மரணம் அடைஞ்ச ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை கதையை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட படம் தான் அமரன். ரங்கூன் படம் மூலியமா கவனம் பெற்ற இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல முகுந்த் கதாபாத்திரத்துல சிவகார்த்திகேயனும் அவரது மனைவி இந்து ரெபேகா வர்கீஸ் கதாபாத்திரத்துல சாய் பல்லவியும் நடிச்சிருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் வெளியான பிறகு பார்க்கும்போது நல்ல வசூலை குவிச்சுச்சுன்னு சொல்லலாம். பார்வையாளர்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பு பெற்ற படம்னே சொல்லலாம். அமரன் பட குழுவிற்கு முதலமைச்சர் தொடங்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பட பிரமுகர்களும் பாராட்டு தெரிவிச்சாங்க. அமரன் படம் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் ரூபாய் 302 கோடி குவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வேட்டையன் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஞானவேல் இயக்கத்துல ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா பசுபதி, மஞ்சு வாரியார், அபிராமி, துஷாரா விஜயன் மற்றும் பலர் நடிப்புல உருவான படம் தான் வேட்டையன். கல்வி என்னும் பெயர்ல செயல்படும் மோசடி கும்பல் பற்றி என்கவுண்டர் குறித்து கருத்தை மையமாக வைத்து உருவாக்கின இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியானது. அந்தா கானூன் ஹம் படங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட 33 வருஷம் கழிச்சு ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன் இருவரும் ஒன்றாக இப்படத்தில் நடித்துள்ளனர். ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன் இருவரும் இந்த படத்துல தான் ஒன்னா நடிச்சிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்ற படம்னு சொல்லலாம். ரஜினிகாந்த்னு சொல்லப்படுற சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவுல சராசரி படம் என விமர்சனங்கள் எழுதினாலும் வேட்டையன் திரைப்படம் வசூல் ரீதியா மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அந்த வகையில ரூபாய் 230 முதல் 260 கோடி வரை வசூல் செய்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்தியன் 2. இந்தியன் 2 2024ஆம் ஆண்டு இந்திய அளவில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்கள்ல ஒன்றுன்னு சொல்லலாம். காரணம், 1996ல வெளியான இந்தியன் படத்தோட ரெண்டாம் பாகம்தான் இந்தியன் 2. கமல் மற்றும் சங்கர் என்கிற ரெண்டு பிரம்மாண்டங்கள் பல வருடங்களுக்கு பிறகு இணைந்ததாலும் கடந்த ஜூலை 12ஆம் தேதி வெளியான இப்படத்தில் 103 வயது முதியவராக 69 வயதான கமலஹாசன் நடித்திருந்தார். படத்துல கமலஹாசன் அதிரடி சண்டை காட்சிகள் இருந்தாலும் கதை ரசிகர்களிடம் கலவையான விமர்சனம் பெற்றது. இந்தியன் 2 படத்தின் மொத்த வசூல் ரூபாய் 151 கோடி என சொல்லப்படுகிறது. ஆனால் அதன் தயாரிப்பு செலவு 225 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராயன். நடிகர் தனுஷ் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் ராயன். ஆக்ஷன் படமாக வெளியான இந்த படத்துல தனுஷுடன் சேர்ந்து சுதீப் கிஷான், காளிதாஸ் ஜெயராம், எஸ்.கே. சூர்யா, பிரகாஷ் ராஜ், செல்வராகவன், துஷாரா விஜயன், அபர்ணா முரளி மற்றும் பலர் நடித்திருந்தனர். அதிகமான வன்முறை காட்சிகள் ராயன் படத்துல வெளிப்பட்டது. படத்திற்கு தணிகை வாரியம் ஏ சர்டிபிகேட் கொடுத்தாலும் உலக அளவில் ரூபாய் 156 கோடி வரை வேட்டை நடத்தியது. வழக்கமா பழிவாங்கும் கதையாக இருந்தாலும் தனுஷ் தன்னோட திரைக்கதையில சிறந்த நடிகர்களை தேர்வு செஞ்சு இசை, ஒளிப்பதிவுன்னு எல்லா தரப்பிலும் நல்ல திறமையான கலைஞர்களை தேர்ந்தெடுத்து தனுஷ் இந்த வெற்றியை கொடுத்தாருன்னே சொல்லலாம். அடுத்து கங்குவா. ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் இயக்குனர் சிவா இயக்கத்தில் சூர்யா முன்னணி கேரக்டரில் நடித்த கங்குவா திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி திரையரங்குகளில் இன்னும் ஓடிக்கொண்டுதான் இருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில வெளியான இந்த திரைப்படத்திற்கு கலவையான விமர்சனம் கிடைச்சதுன்னு சொல்லலாம். 11ஆம் நூற்றாண்டு மற்றும் தற்காலத்தில் நடக்கும் சம்பவங்களை கங்குவா படமாக வெளிவந்திருக்கு. சூர்யாவுடன் யோகி பாபு, நிஷா பதானி, பாபி தியோல், கருணாஸ், நட்டி, போஸ் வெங்கட்னு பல பேர் சேர்ந்து நடிச்ச படம் தான் கங்குவா. தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த படத்துல இசையமைச்சிருக்கார். உலகம் முழுவதும் 3D தொழில்நுட்பத்துல கங்குவா திரைப்படம் வெளியிடப்பட்டது. கலவையான விமர்சனம் இந்த திரைப்படத்திற்கு கிடைச்சது. கங்குவா திரைப்படம் தொடர்ந்து வசூலை குவிச்சுன்னு தான் வருது. முதல் வாரத்திலேயே ரூபாய் 128 கோடி வரை வசூலிச்சது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அரண்மனை 4. சுந்தர்சி இயக்கி நடித்த படம் அரண்மனை 4. தமன்னா, ராஷி கண்ணா, சந்தோஷ் பிரசாத், யோகி பாபு மற்றும் பலர் சேர்ந்து நடிச்சு உருவான இந்த படம் 2024ஆம் ஆண்டு வெளியான படங்கள்ல ஒன்று.
ரூபாய் 100 கோடி வசூலித்த முதல் படம்னு சொல்லலாம். இந்த படம் ரூபாய் 103 கோடி வசூலித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் ரூபாய் 103 கோடி வசூலித்தது. இந்த படத்தோட மைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல பேய் மற்றும் ஹாரர் த்ரில்லரோட கதைக்களத்தை வச்சு உருவாக்கப்பட்ட தனது அரண்மனை படத்தின் தொடர்ச்சி பாகமாக பேய் மற்றும் ஹாரர் கதையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் தான் இது. அரண்மனை படத்தின் தொடர்ச்சி பாகமாக வெளியாகி பெரும்பாலான ரசிகர்களை திருப்திப்படுத்துச்சுன்னே இந்த படத்தை சொல்லலாம். அடுத்து மகாராஜா. நந்திலன் சாமிநாதன் அவரோட இயக்கத்துல உருவான விஜய் சேதுபதியோட 50வது படம் மகாராஜா. அபிராமி, மம்தா, மோகன்தாஸ், அனுராக் காஷ்யப், நட்டி, சிங்கம் புலி மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. படம் வெளியாகி அமோக வரவேற்பு கிடைச்சது. பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்வையாளர்கள் மத்தியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். 2024ஆம் ஆண்டின் ரெண்டாம் பாதியில் வெளியான படங்கள் பொறுத்த வரைக்கும் மகாராஜா லட்சக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்த ஒரு படம்னு சொல்லலாம். இந்த படம் ரூபாய் 110 கோடி வசூல் சாதனை படைத்தது மிகப்பெரிய சாதனைன்னே சொல்லலாம். அடுத்து தங்கலான். ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், பார்வதி திருவொந்தி மற்றும் பலரது நடிப்பில் உருவான படம் தங்கலான். 2024ஆம் ஆண்டு 15 ஆகஸ்ட் வெளியான இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படம் ரூபாய் 101 கோடி வசூல் சாதனை படைச்சது. கோலார் தங்க வயலை கதைக்களமாக கொண்டு மாய யதார்த்த திரைக்கதையை கொண்டும் இந்த படத்தை ப. ரஞ்சித் இயக்கி இருந்தார். அடுத்து டிமாண்டி காலனி. 2015ஆம் ஆண்டு வெளியான டிமாண்டி காலனி படத்தோட ரெண்டாம் பாகமாக டிமாண்டி காலனி 2 திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியானது. அஜய் ஞானவேல் இயக்கத்தில் அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் மற்றும் பலரது நடிப்பில் வெளியான இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்து வசூல் வேட்டை நடத்தியது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிரள வைக்கும் மேக்கிங் திரைக்கதைன்னு ரசிகர்கள்லாம் பாராட்டை பெற்ற படமா அமைஞ்சுது. இந்த படம் ரூபாய் 85 கோடிக்கு மேல் வசூல் செய்தது குறிப்பிடத்தக்கது. Okay friends, box office report 2024ல அதிக வசூல் செய்த 10 தமிழ் திரைப்படங்களை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.